அழகான பொண்ணு அப்படி இப்படின்லாம் நான் தேடி போனதே உன் முகத்தை தாண்டி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம முடிஞ்ச டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்களுக்கு அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு பாருங்கள். கிட்ட இன்ஸ்டாகிராம் சேனல் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராம் என்னுடைய சேனலோட பயோவில் வந்துருக்க லிங்க் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஒருவேளை எங்ககிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் இல்லைனா டெலகிராமுக்கான லிங்க் இருக்குது. டெலகிராமில் வந்து ஆப்புக்கான லிங்க் இருக்குது பாருங்கள். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. டூ அப்ளிகேஷன் இல்லைனா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஆப் வந்து ஃபைண்ட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணி என்டர்பேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்குங்களா பசங்க பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணே ஒரு ஷேக் அட் பர்சன்ட் ஒரு புக் ஆப்ஷன் ஒரு டூ பர்சன்ட் மட்டும் யூஸ் பண்ண நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன் வீடியோ எடிட்டிங்க. இதுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் நான் வந்து வெப்சைட் கார்டு லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். லிங்க் கிளிக் பண்ணி எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்துருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணி இந்த டூ பர்சன்ட்டையும் நெக்ஸ்ட் அதில் அந்த சேம் ஆர்டிக்கலில் டாப் டவுன் ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணுங்கள். ஃபாண்ட்டுக்கான லிங்க்கும் ஷேக் அப்டுக்கான லிங்க் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஆப்பில் வந்து லோடு வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு பிக் ஆடியோக்கான லேயரும், நெக்ஸ்ட்டு ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயரு, நெக்ஸ்ட்டு ஒரு பிக்கான டூ குரூப் லேயர் இருக்கும். சம் மேலே பார்த்தா லிரிக்கான லேயர்லாம் இருக்கும். என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் எடிட் வந்து பண்ண சொல்லிட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடலாம். நம்ம பார்த்தா ஸ்டார்டிங் ஸ்கிப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு போயிடலாம். டைம் பார்த்தீங்கன்னா டென் is twenty eight போயிடுங்க. அங்கே வந்து ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ணுற போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் அண்ட் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சு இங்கே மேலே பார்த்தா த்ரீ ஆட் ப்ளஸ் சர்க்கிள் இருக்கா ரைட் சைட் டாப்பில் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஃபிஃப்த் ஆனால் ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தேர் ஆப்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு கீழே பார்த்தா த்ரீ கட் ஆப்ஷன் வந்து புக் மார்க் கூட எக்ஸ்ட்ரா இருக்கிற இமேஜ் வந்து இங்கே தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஒவ்வொரு புக் மார்க் புக் மார்க்காக ஒரு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணுறதா இருக்கும். பாருங்கள் எப்படி இது மாதிரி செட் பண்ணுறோம். இந்த புக் மார்க் புக் மார்க் எப்படி ஆட் பண்ணிங்க இதே மாதிரி லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். சம் சம் டைம் லைனில் மட்டும் பார்த்தா அவங்க வந்து நான் வந்து இது மாதிரி வந்து லிரிக்கான இது மாதிரி த்ரீ த்ரீ குரூப்பான லேயர் இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து பிக் இல்லாமல் ஸ்கிப் பண்ணினா மட்டும் போதும். நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, பார்த்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக நம்ம வந்து மேலே வந்து இது மாதிரி வந்து புக் மார்க் புக் மார்க் வந்து செட் வந்து பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இங்கே பார்த்தா டூ பிக்குக்கான குரூப் லேயர் இருக்குது. அந்த டூ குரூப் லேயர்லாம் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். ஒன் குரூப் லேயர் சொல்கிறேன். அதில் சொல்கிற சேம் ஸ்டெப்பை கீழே இருக்கிற லேயரில் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அந்த குரூப்க்கான லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் அந்த ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு பிக் வந்து இது மாதிரி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் டூ டைம் கிளிக் பண்ணால் எண்டுக்கு வந்து போய்டும். இப்போ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா move and transform option click பண்ணி லைட்டாக அப்பில் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இப்போ இந்த இமேஜ் லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா நான் சர்க்கிள் வந்து செட் ஆகும். நெக்ஸ்ட் அந்த லேயர் கிளிக் பண்ணி இங்கே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் கிளிக் பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து சர்க்கிளில் கரெக்டாக வந்து செட் ஆகிற மாதிரி அங்கே இருக்கிற ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ மூச்சாய்ஸ் தான் எந்த சைடு எந்த சைடு மூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு இந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு கீழே ஒன்று குரூப் வரல அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு குரூப் வந்து போயிட்டு லேயர் ஸ்டார்டிங் வந்துட்டு சேம் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணி அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தால் டூ குரூப் லேயர் சேம் ஒரே பிக்காக வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வேறு பிக் யூஸ் பண்ணுறதா அந்த இடத்துல வேறு பிக்கு கூட நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். இந்த ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஃபோர்த் ஒன்றா காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற டைமில் இருக்கிற லேயர் மட்டும் பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணி எஃபெக்ட் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டியதான். டைமில் பார்த்தோம்னா லெவன் is two eleven அந்த ஒரு ஸ்டார்டிங் ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயருக்கு சைடில் இந்த கண்ணாடி மாதிரி போட்டு ஒரு ஸ்மாலாக இருக்கிறது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண மாதிரி சூஸ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இருக்க லேயர் வந்து சைடு அதில் வந்து கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். இந்த டூ லேயர் செலக்ட் வந்து பண்ணிட்டீங்களா? கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகும். இந்த ஃபஸ்ட் இருக்க டூ லேயர் செலக்ட் பண்ணிட்டு ஒன் டூ த்ரீ இந்த த்ரீ லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு ஃபோர்த்தாக பார்த்தா சிக்ஸ்டீன் is two twenty ஃபோரில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பக்கத்தில் பார்த்தா எயிட்டீன் is two zero one இருக்குது. அந்த லேயர் சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த குரூப்புக்கான லேயர் வந்து இருக்கும். ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தா டைம் பார்த்தா டுவெண்ட்டி டூ டூ ஜீரோ நைன்லேயும் ஒரு லேயரும் next twenty three is two zero எயிட்டில் இந்த டூ லேயர் கரெக்டாக பார்த்தா இந்த நான் இப்போ கரெக்டாக செட் பண்ணுற பாருங்க. அந்த இடத்துல இருக்கிற லேயர் மட்டும் கரெக்டாக வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நான் சொன்ன லேயர் மட்டும் கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் வந்து இருக்குது. அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பேஸ்ட் ஆன் ஸ்டைல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து ஏரை வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராப்பராக கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனையும் இந்த லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டூ ஆப்ஷன் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கீழே பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து கரெக்டாக ஒன்று வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா செகண்ட் ஒரு லேயர் இருக்கும். அப்புறம் இந்த ஃபஸ்ட் லேயர் இருக்கா, செகண்ட் ஒரு லேயர் இருக்கா. இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண சொல்ல நான் நான் சொல்கிற டைமில் இருக்கிற லேயருக்கு மட்டும் இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது. ஓகேங்களா? டைம் லைன் பார்த்தோன்னா ஃபோர்டீன் is two zero டூவில் ஒரு லேயர் இருக்கா, அந்த இந்த டூ லேயர் சூஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஃபோர்ட் தேர்ட்டின் is twenty எயிட்டில் இருக்கிற லேயரையும் ஃபோர்டீன் is two நைன்டீனில் இருக்கிற லேயர் சூஸ் பண்ணிவிட்டு ஓகே இந்த லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் பண்ண வந்துட்டிங்கன்னா okay twenty four to twenty சிக்ஸில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிங்க. கரெக்டாக ஒரு த்ரீ லேயர் தான் சூஸ் பண்ணியிருப்பீங்க. டுவெண்ட்டி ஃபோர் டு டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு லேயரு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா third fourteen is to thirteen, thirteen is to twenty six. இப்போ இந்த த்ரீ லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து போயிட்டு அந்த பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் பொறுத்த ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பர்ஃபெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த மாதிரி எஃபெக்ட்லாம் வந்து ஷோ ஆகும். பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் ஒரு த்ரீ டாட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண காப்பி எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே ஒரு லேயருக்காக சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் இருக்கிற காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்து அந்த கலர் டோனோட உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு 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 சில இடத்துல மட்டும் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணாமல் இமேஜ் வந்துருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு நைன்டீனில் ஒரு லேயர் இருக்குது, அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் சைட் டவுனில் இருக்க த்ரீ டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணால் எங்கே எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணாமல் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். டுவெண்ட்டி சிக்ஸ் டு நைன்டீனில் ஒரு லேயர் இருக்குது, அந்த அந்த டூ லேயருக்கு மட்டும் இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எடிட்டிங் வந்து கம்ப்ளீட். நெக்ஸ்ட்டு பார்த்தா அந்த குரூப் லேயர் இருக்குல்ல, இங்கே ஒரு குரூப் லேயர் இருக்கும், அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் ஒரு குரூப் லேயர் இருக்குல்ல. எப்படி பிக் ரீப்ளேஸ் பண்ணுறதுனா அந்த பிக்கு கூட உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது, எம்டியாக தான் இருக்கும். குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் ரெக்டாங்கிளுக்கான லேயர் மட்டும் தான் இருக்கும். இது மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் அந்த ரெக்டாங்கிள் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த ரெக்டாங்கிளுக்கான எண்டுக்கு வந்து எண்டுக்கு போயிட்டு அந்த இமேஜும் அந்த எண்டோட எக்ஸஸாக இருக்காமல் இந்த தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸஸாக இருந்துச்சுன்னா வந்து கட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா move and transfer option click பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து அந்த இதில் வந்து ஸ்க்ரீனில் வந்து கரெக்டாக தெரியணும். கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து அதில் கரெக்டாக ஷோ ஆகிற மாதிரி செட் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக அந்த ஃப்ரேமில் தான் அந்த பிக் வந்து ஆட் ஆகிட்டு தான் செக் பண்ணுங்கள். சம் சைடில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து மூவ் வச்சா கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி சென்டர் வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணி முடிச்சோடனே ஒன் ஸ்டெப் வந்து பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரிட்டர்ன் பார்த்தா செட்டிங் வந்து லெஃப்ட் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து பண்ணிவிட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். அப்போ நீங்கள் வந்து வீடியோ எடிட் பண்ணிக்க வந்து முடியும். இதே மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ வீடியோ எடிட்டிங் உங்களுக்கு வந்து நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.